ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து யுவராஜ் சிங் உள்ள வந்த பிறகு ரோஹித் சர்மாவாகட்டும், அதை தொடர்ந்து வந்து யுவராஜ் சிங்கும் லேட்டஸ்ட்டாக ட்வீட்களை போட்டு வராங்க. அந்த வரிசையில் வந்து யுவராஜ் சிங் போட்ட ட்வீட்டுக்கு வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ வந்து ரோஹித் சர்மா அவர்கள் என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினைச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போதைக்கு வந்து ரோஹித் சர்மா அவர்கள் என்ன பேசியிருக்காருனாக்கா த யூவி ஸ்ட்ராங் டுவெல்ன்ற மாதிரி அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது யுவராஜ் ஸ்ட்ராங் டுவெல் அவருடைய ஜெர்சி நம்பரை வந்து மீன் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்ட்ராங்கான ஹியூமன் பீயிங்காக வந்து மும்பை இந்தியன்ஸ்குள்ள வந்திருக்கிறத பற்றி தான் அவர் நல்லாவே மென்ஷன் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த முறை ஐபிஎல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்த வரைக்கும் மும்பை அணியுடைய மிடில் ஆர்டர்ஸில் வந்து கண்டிப்பாக யுவராஜ் சிங் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. ஏன்னாக்கா ஒரே ஒரு விஷயம் மட்டும் இதில் நம்ம எக்ஸாம்பிளாக சொல்லலாம். கிட்டத்தட்ட இவ்வளவு தூரம் வளர்ந்த ஒரு வீரர், இது வரைக்கும் வந்து பல நினைவுகளை வந்து சுமந்துட்டு வந்த ஒரு வீரர் வந்து கண்டிப்பா அவர்கிட்ட வந்து நல்ல ஒரு திறமைகள் கண்டிப்பா வந்து இருந்திருக்கும். சமீப காலமா அவர் கேன்சருக்கு பிறகு அவரால் சரியான ஆட்டத்தை விளையாட முடியல, இது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து அவர் வெளியே வந்ததே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த முறை ஏலம் நடக்கும்போது அவரை வந்து குறைஞ்சபட்ச தொகையான ஒரு கோடிக்கு தான் வந்து மும்பை அணி வந்து எடுத்திருந்தாங்க. இதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆகாஷ் அம்பானி என்ன பேசியிருந்தாருனாக்கா கண்டிப்பா அவருக்கு வந்து இந்த தொகை வந்து குறைவான தொகை தான், கண்டிப்பா இந்த முறை யுவராஜ் சிங் அவர்கள் மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்ன்ற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. அதுக்கேற்றார் போல தான் பாத்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு லேட்டஸ்டா எல்லாமே ட்வீட் போட்டுட்டு வராங்க. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஐபிஎல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து யுவராஜ் சிங் அவர்கள் வந்து பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்குன்ற மாதிரி தான் ஃபீல் பண்ண முடியுது. உங்களை பொறுத்த வரைக்கும் யுவராஜ் சிங் வந்து எந்த அளவுக்கு தன்னுடைய ஆட்டத்தை மாத்திக்குவார் நீங்க ஃபீல் பண்றீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஐபிஎல்ல ஒரு வேளை வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிச்சுன்னா அந்த வாய்ப்பை எவ்வளவு தக்க வைப்பார் நீங்க ஃபீல் பண்றீங்கன்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.